Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, பல வகை சட்னி பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் இது ஒரு வகை சட்னி. இது வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் பிரமாதமாக இருக்கும். எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்துக்கும் பசி சாப்பிட்டுக்கலாம். சமயத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ் ஆகும். இது என்னென்ன சட்னினா carrotchutney. குழந்தைகள் கூட இதை சாப்பிடுவாள். அதனால் கொஞ்சம் அவ வாழ்க்கை ஏற்ற மாதிரி காரம் இல்லாமல் பண்ணினா குழந்தைகள் சாப்பிடுவா. பெரியவங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் காரம் சேர்த்திக்கலாம். இப்போது கேரட் சட்னிக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துடலாமா? பொருட்கள் முதல்ல. இப்போது 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இந்த காஷ்மீரி மிளகா வந்து காரம் இல்லாததுனால கலர் கொடுக்கும், கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 8 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க, வதக்கணும் அவ்வளோதான். ஒரு தக்காளி, 2 கேரட். 2 கேரட்டுக்கு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், இவ்வளோதான். இதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு, வத்த மிளகா, பெருங்காயம், எண்ணெய், தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவை. இனிமேல் இதை ஒன் பை ஒன்னாக எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போகிறோம். ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன், இவ்வளோதான். முதல்ல இந்த பருப்பை 2 பருப்பையும் போட்டுடலாம். இது கொஞ்சம் செவக்கட்டும், வெயிட் பண்ணுவோம். செவந்து கொடுத்து பருப்பு 2 பருப்பையும் இந்த டைமில் இந்த மிளகாயை போட்டுடலாம். உங்ககிட்ட காஷ்மீர் மிளகாய் இல்லைன்னா அந்த மிளகாய் போட்டுக்கோங்க. காரம் அது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா, அதனால் அதை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 4 மிளகாய் 5 மிளகா வாழ்க்கை ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு புளி அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம வந்து தக்காளி தான் போட்டிருக்கோம். இது வந்து நல்லாயிருக்கும். ஸ்வீட்டு, புளிப்பு, உப்பு, காரம் இந்த மாதிரியாக இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது 2 பருப்பையும் போட்டாச்சு, மிளகாய் வறுத்துண்டாச்சு, நல்லாவே வாசனை வந்தாச்சு. இந்த டைமில் இந்த வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயம் ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். வெங்காயம் வந்து ஒரு 50% குக் ஆகிடுது. இப்போ இந்த டைமில் தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டுட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுட்டெல்லாம் சட்டுன்னு வதங்கிடும். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வழுவூட நைஸாக வதங்கிடும். அதுக்காக வேண்டி தான் உப்பு போடுறது. இப்போ இதையும் போட்டுட்டு இது நல்லாவே குக் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கேரட்டை போடணும். இது ஒரு 70% குக் ஆகிடுச்சு நல்லாவே. இப்போ இந்த டைமில் கேரட்டு போட்டிருக்கோம். வெங்காயம் தக்காளிக்கு உப்பு போட்டிருக்கோம். இப்போ கேரட்டு வதங்குறதுக்கும் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து அப்பப்போ அப்பப்போ போட்டுக்கணும். ஏன்னா அது அது வதங்குற போது வதங்குற போது போட்டுக்கோங்க. ஒட்டுக்க போட்டுட்டேன்னா உங்களுக்கு அளவு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த கேரட்டும் இப்போ நல்லாவே ஒரு 2 நிமிஷமாவது இது நல்லாவே குக் ஆகணும்.
இப்போ நல்லாவே 2 நிமிஷம் ஆயிடுச்சு. கேரட்டையும் போட்டுட்டோம். நல்லா சாஃப்டாக எல்லாமே நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே உப்பையும் போட்டுட்டோம். நல்லாவே இங்கே வதங்குற வாசனை வந்தாச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்னா கருவேப்பிலை, இது கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வச்சுட்டு பாக்கியை போட்டு விடலாம். இதில் முக்கியமான இது என்ன, உங்களுக்கு பூண்டு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவா நீங்கள் பூண்டு போட்டுக்கோங்க இதோட சேர்த்து. இப்போ எல்லாமே ஒன்றா வதங்கிட்டு வருது. இந்த டைமில் இந்த தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சோம்னா இந்த தேங்காயை உள்ளே கொட்டிடலாம். எல்லாம் ஒரு சேர வதக்குவோம். ஒரு 2 மினிட்ஸ் வதக்குவோம். எல்லாமே நம்ம வந்து இறக்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ எல்லாமே ஒரு சேர வதங்கியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இதை நல்லா ஆற விட்டுடணும். ஒரு 10-15 நிமிஷம் நல்லாவே ஆறினதுக்கப்புறம் இதை மிக்சியில் போடணும். போட்டு நல்லா வெழுமூணு சாம்பார் கரைக்கிற மாதிரி இதை அரைச்சின்னு வந்துடணும் வெழுமூணு. அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்து இதை வதக்க போகிறோம். அது அப்புறம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சு அதே பேன்லேயே நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். நல்லெண்ணெய் வந்து நல்லா 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றணும். இது குட்டி ஸ்பூனுங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் கூடவே ஊற்றுறேன். கரெக்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக தேவை. அதுவும் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். வேறு ஆயில், சுட்டெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயிலெல்லாம் ஊற்றிடாதீங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வழுமூணு அரைச்சிக்கணும். இந்த இதுக்கு ஊற்றினா போகிறோம். கொஞ்சம் நம்ம மிக்சியை அலம்பி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். இதை நல்லா என்ன பண்ணுறோம், கடுகு தாளிச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு 2 வத்த மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம். இப்போ எண்ணெயிலேயே போட்டிருக்கோம் பெருங்காயத்தை. நல்லா கடுகு வெடிச்சாச்சு. இந்த டைமில் இந்த அரைச்சி வச்ச விழுதையும் இதில் கொட்டிடுவோம்.
கொஞ்சம் மிக்சியில் அலம்பி ஊற்றிக்கலாம். அதில் நிறைய இருக்குது, கொஞ்சம் அலம்பி ஊற்றிடலாம். இது வந்து அரைக்கிறச்ச நீங்கள் பார்த்து பார்த்து அரைங்க, ஏன்னா தெரிச்சுடும். இதை தண்ணி ஜாஸ்தி இதை ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து இந்த கெட்டியாக இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சுட்டா போதும். இப்போது மிக்சி ஜாரை கொஞ்சமாக அலம்பி ஒரு கரண்டி தான் ஊற்றிருக்கேன் தண்ணி. கேஸை நல்லா சன்னமாகவே வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சு விடுச்சுன்னா அந்த சட்னியோட ஃப்ளேவர் போயிடும். இப்போது இது சேர்ந்தா அப்படி நம்ம என்ன பண்ணுறோம், தாளிப்போட இந்த எண்ணெயோட அரைச்ச விழுத நல்லா இப்படி ஒரு 5 நிமிஷம் இப்படியே விட்டு விட்டு நல்லாவே கலந்து நல்லா இது பண்ணிட்டேலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை நான் பார்க்கலாம். இப்போ நம்ம சரியான பதத்துக்கு வந்துட்டோம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு சர்விங் பவுலில் மாற்றிப்போம். இதுக்கு வந்து வெல்லமும் போட வேண்டாம், அதே சமயம் புளியும் போட வேண்டாம். ஏன்னா இதில் வந்து தக்காளி புளிப்பு இருக்குது. அதே சேம் டைம் நம்மளுடைய கேரட்டு உடைய ஸ்வீட் தன்மையும் இதில் இருக்குது. அதனால் நம்ம இது புளியும் போட வேண்டாம், வெல்லமும் போட வேண்டாம். இதே ப்ராசஸில் நீங்கள் வீட்டில் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பெரும்பாலும் அதுவும் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நான் எங்கள் ஆற்றுல சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன், காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை தொட்டு விடுவோம். அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு இதை பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு பொரிச்ச கூட்டு மட்டும் பண்ணி அப்பளத்தை பொரிச்சுடுவேன். லஞ்சுக்கும் ஆச்சு. நைட்டு சப்பாத்தி பண்ணி நைட்டுக்கும் இதை தொட்டுப்போம். அந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே ஒரு செமையான காம்பினேஷனு. அதனால் நீங்கள் இதெல்லாம் ஆற்றுல பண்ணி வச்சுக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. குழந்தைகளுக்கு வேணும்னா கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து காரம் வேணால் கம்மியாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய carrotchutney செம்மையாக ரெடி ஆகிடுது. இப்போ நான் பண்ணது நானே டேஸ்ட் பண்ணுறேன். வாவ், பிரமாதமாக இருக்குங்க. நிச்சயம் அதில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. எல்லாருக்குமே பிடிக்கும். குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதனால் இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கு எல்லா வீடியோக்குமே கமெண்ட் பண்ணியிருக்கேன். நல்ல நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த மாதிரி இனி வர்ற வீடியோக்கள் எல்லாத்துக்குமே உங்களுடைய ஆதரவு வேணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அதனால் இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் இன்னும் என்னோட யாராலும் என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ, ஃபஸ்ட் டைம் பார்க்குறேனோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டேன்னா எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வந்துடும். அதனால தான், ஏன்னா சில நேயர்கள் வந்து வரல வரலங்கிற அலைங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் மீண்டும் வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.